தமிழ்நாடு நகரியல் பயிற்சி நிறுவனத்தின் சார்பில் தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சிகள் சட்டம் திருத்தம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு மற்றும் விதிகள் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று குறித்தான விளக்கப் பயிற்சி
உணர்வோட தான் நான் உங்களுக்கு பேசுறேன். அதோட உங்களோட எல்லாம் நான் ஒரு கலந்து பேசுற வாய்ப்புகள், உங்களோட சந்திக்கிற அந்த அரிய வாய்ப்பு வந்து இந்த பயிற்சி மூலமா நமக்கு கிடைச்சிருக்கு. அதுல முதல்ல அதுக்காக ஃபர்ஸ்ட் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்க சொன்னா மூணு வருஷமா நாங்க கேட்டுட்டே இருந்தோம், எங்களுக்கு பயிற்சியை கொடுங்க, பயிற்சியை கொடுங்க, ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தோம். நாங்க ரொம்ப ஆவலோடு இருந்தோம் இந்த, இந்த, இந்த பயிற்சி. பாருங்க, நாற்பத்தஞ்சு பேர்ல நாங்க இருபத்தஞ்சு பேர் வந்திருக்கோம். இது கூட இன்னும் டைம் கொடுத்து அவங்களை கொஞ்சம் கரெக்டா கான்டாக்ட் பண்ணியிருந்தா இன்னும் அதிகமாக கூட வந்திருக்கும். அந்த அளவுக்கு நாங்கள் ஓசூர் மாநகராட்சி வந்து ஆர்வத்தோட வந்து கலந்துட்டு இருக்கோம். நீங்களும் இங்கே வந்திருக்கோம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த எல்லாமே ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் ஜேர்னியோட தான் இருக்கீங்க. நாங்கள் வந்து ஆறு மணி நேரம் வரணும். ஆறு மணி நேரம் கடந்து வந்து இந்த பயிற்சியில உங்களுடைய இந்த அருமையான ஒரு பயிற்சிக்காக நாங்கள் வந்திருக்கோன்றதை நான் மீண்டும் மீண்டும் தெரிவிச்சுக்கிறோம். இதுல சில கேள்விகள் கொடுத்துருந்தீங்க. அந்த கேள்விகளுக்கான பதில் வகுப்பே நடத்தல. உதாரணத்துக்கு வந்து மாநகராட்சிகளை வந்து கடன் பத்திரம் வந்து வழங்கலாமா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது நான் கிளாஸ் எடுக்கல. ஏன்னா அது ஒரு முக்கியமானது. நாங்க அதுக்கான நிதி ஆதாரத்தை வந்து பெருக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு
மற்றும் உதவி பேராசிரியர் டாக்டர் என் முத்துசாமி ஆகியோர் பங்கேற்றனர். இந்த நிறைவு விழாவில் ஓசூர் மாநகராட்சி உறுப்பினரும் பொது சுகாதாரக் குழு தலைவருமான மாதேஸ்வரன் நன்றி தெரிவித்து உரையாற்றினார். இந்த இரண்டு நாள் பயிற்சியிலும் ஓசூர் மாநகராட்சி மன்றத்தைச் சேர்ந்த என் யு எஸ் மாதேஸ்வரன், சென்னீரப்பா, ரவி, அசோகா, ஸ்ரீதர், வெங்கடேஷ், நாகராஜ், சிவராம், சீனிவாசலு, ஆஞ்சப்பா, கிருஷ்ணப்பா, புருஷோத்தம் ரெட்டி, ரஜினி, மஞ்சு, சசிதேவ், டாக்டர் ஸ்ரீலட்சுமி, யசஸ்வினி ஏ பி, பெருமாயி, மாரக்கா, இந்திராணி தேவி, பாக்யலட்சுமி, பார்வதி, மல்லிகா தேவி, மோசின்தாஸ் நிசார் ஆகியோர் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர்.